Cikgu Letchumi.
Malaysia Jalur Gemilang.
Malaysia Jalur Gemilang.
ஆம் மாணவர்களே, இதுதான் நம் நாட்டு தேசிய கொடி மலேசியா அல்லது ஜலோர் கெமிலாங். இன்று நாம் தேசிய கொடிகளில் இருக்கும் வண்ணங்களை பற்றி தெரிந்து கொள்ள போறோம். நமது தேசிய கொடியில் எத்தனை வண்ணங்கள் உள்ளது மாணவர்களே?
எனக்கு தெரியும். நான்கு வண்ணங்கள்: சிவப்பு, வெள்ளை, நீலம், மஞ்சள்.
ஆம், நமது தேசிய கொடியில் நான்கு வண்ணங்கள் உள்ளது. சிவப்பு, வெள்ளை, நீலம் மற்றும் மஞ்சள். தேசிய கொடியில் உள்ள இந்த நான்கு வண்ணங்களும் அர்த்தங்கள் உள்ளது மாணவர்களே. தேசிய கொடியில் உள்ள சிவப்பு நிறம் மக்களிடையே உள்ள துணிவையையும் வீரத்தையும் காட்டுகிறது.
சிவப்பு துணிவு, வீரம், உறுதி.
வெள்ளை நிறம் மக்களிடையே மேன்மையையும் உள தூய்மையையும் காட்டுகிறது.
வெள்ளை மேன்மை, உள தூய்மை.
நீல நிறம் மக்களிடையே உள்ள ஒற்றுமையையும் அமைதியையும் குறிக்கின்றது.
நீலம் அமைதி, ஒற்றுமை.
மஞ்சள் நிறம் மக்கள் நாட்டிற்கும் மன்னருக்கும் காட்டும் விசுவாசத்தை குறிக்கின்றது.
மஞ்சள் விசுவாசம்.
மலேசியா ஜலோர் கெமிலாங். இறுதியாக இன்றைய நடவடிக்கை, மாணவர்கள் பெற்றோர்களின் உதவியோடு தேசிய கொடியை தயாரித்தல். உங்களின் படைப்பாற்றலுக்கு ஏற்ப தேசிய கொடியை தயாரித்து ஒரு புகைப்படம் அனுப்புங்கள். நன்றி.